ஒரு கப்பு ஜவ்வரிசி இருந்தால் போதுங்க, ஒரு சூப்பரான ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி நம்ம செஞ்சிடலாங்க. வெறும் பத்து நிமிஷத்தில் அதை நம்ம செஞ்சிடலாங்க. அவ்வளோ ஒரு அல்டிமேட்டான சுவையில் இருக்குங்க. விருந்தாளி வந்தால் வெறும் பத்தே நிமிஷத்தில் இந்த ஸ்வீட்டை நம்ம ரெடி பண்ணிடலாங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு பாத்திரம் எடுத்துருக்கேங்க. அதில் வந்து நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே நைனால் ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு கப்பு போல் நான் சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன ஜவ்வரிசியாக நம்ம சேர்த்துக்கணுங்க. இதுக்கு நம்ம ஊற வைக்கலாம் தேவையில்லைங்க. நல்லா கொதிக்க வச்சு அதை இப்போ நம்ம வடிகட்டிக்கலாங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கணுங்க. ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா நம்ம அந்த ஜவ்வரிசியை வேக வச்சுக்கணுங்க. மாவு ஜவ்வரிசி வேணால், நைலான் ஜவ்வரிசி தான் சேர்த்துக்கணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா வெந்து கிடச்சிருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்த வந்த பிறகு நம்ம ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. தண்ணீர்லாம் இல்லாமல் நல்லா அதை வடித்து எடுத்துக்க போகிறோம் இந்த நைலான் ஜவ்வரிசியை. பாருங்கள், ஒரு கண்ணாடி பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம வடிகட்டி லைட்டாக கொஞ்சம் மேலே நல்லா ஒரு பச்சை தண்ணீரை சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் அது வந்து குழையாமல் இருக்குங்க. அதனால தான் நம்ம தண்ணீர் சேர்த்துக்கிறோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் வந்து ஒரு கடாய் எடுத்துருக்கேங்க. அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் சேர்த்துட்டு அது கூடவே முன் பாதாம் முந்திரியும் சேர்த்து நல்லா இப்போ வறுத்து எடுத்துக்கலாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம அதை நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். திராட்சை இருந்தால் கூட நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. நான் அதை நல்லா ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடுறேங்க. இப்போ அதே நெய்யில் நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா அந்த ஜவ்வரிசியை, அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா ஆறி வந்துருச்சு. இந்த மாதிரி நமக்கு இருக்குது. இப்போ அந்த நெய்யிலையும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இந்த நெய்யோட ஸ்மெல்லோடு நல்லா சூப்பராக நமக்கு கலந்து வரங்க. பாருங்கள், இப்போ நல்லா உதிரி உதிரியாக வருது பாருங்கள். இப்போ இந்த மாதிரியே நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. வெறும் பத்து நிமிஷம் போதும் இந்த ஸ்வீட் நம்ம ரெடி பண்ணிடலாங்க. நான் ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு நான் வந்து முக்கால் கப்பு போல் சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் முக்கால் கப்பு தான் நான் சேர்த்துக்கிறேன். இது கரெக்டான அளவாக எனக்கு இருந்தது. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விடும்போது நமக்கு அந்த சர்க்கரை நல்லா இலகி வருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நம்ம ஸ்ட ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சுக்கலாங்க. இப்போ அது கூடவே நான் வந்து முந்திரியும் பாதாமும் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது சேர்த்துக்கிறேங்க. ஒரு பிஞ்ச் அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ஸ்வீட்டு எடுத்து கொடுக்கும். அதனால் ஒரு கால் டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா அடி பிடிக்காதுங்க. நீங்கள் நல்லா பொறுமையாக கலந்து விடுங்க. இந்த மாதிரி திடீர்னு விருந்தாளி வந்தாக்கா ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த ஸ்வீட்டை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. இப்போ வந்து நான் வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து எல்லோ கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஒயிட் கலராகவே நீங்கள் விட்டுடலாம். இப்போ அந்த ஃபுட் கலர் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
நல்லா சூப்பரான ஸ்வீட்டுங்க. வெறும் பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதை ஊற வைக்க தேவையே இல்லைங்க. உடனடியாக நம்ம இந்த ஸ்வீட் ரெடி பண்ணிடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்ட பிறகு கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் போல் நான் கடைசியாக நெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லா வாசனையாக இருக்கும், அதனால தான் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நமக்கு நெய் சேர்த்தாவே போதுங்க. முதல்ல நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் நெய் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேங்க. இதுதான் இந்த நெய்யோட அளவு நமக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு இந்த ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஃபுட் கலருக்கு பதிலாக கூட நீங்கள் குங்குமப்பூ இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாங்க. அந்த ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க இது வந்து ஜவ்வரிசி கேசடின்ட்டு. ஆமாங்க, இது ஜவ்வரிசி கேசடி தாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சேமியா ரவாவில் தான் நம்ம கேசரி செஞ்சுருக்கோம். இப்போ நான் வந்து ஜவ்வரிசியில் செஞ்சுருக்கேன். வெறும் பத்தே நிமிஷத்தில் சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். கண்டிப்பாக வர கெஸ்ட்டுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.